Tube Tamil வணக்கம். வணக்கம் யாழ்ப்பாணம் நிகழ்ச்சிக்காக புத்தளத்தில் இருந்து வருகை தந்திருக்கும் ஆதம் லெப்பே முகமது நியாஸ் அவர்களை யாழ்ப்பாணம் ஆசாட் வீதியில் வைத்து சந்திக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் இருந்தும் இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் புத்தளத்திற்கு புலம்பெயர்ந்து சென்ற மக்களினுடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருக்கின்றது என்பதை அவரிடம் கேட்பதற்காக இந்த சந்திப்பு இடம்பெறுகின்றது. வணக்கம்.
வணக்கம்.
புத்தளத்தில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது?
நாங்கள் புத்தளம் வரும் பொழுது தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வரும் பொழுது சுமாரான முறையில் தான் வந்தோம். அதாவது அகதியாக வந்து குடியேறினோம். குடியேறி புத்தளத்தில் சிறு சிறு கைத்தொழில்கள் செய்து தற்பொழுது ஒரு நல்ல நிலையில் இருக்கிறோம். வரும் பொழுது வாடகை வீட்டில் இருந்த நாம் இப்பொழுது சொந்த வீடு சொந்த கடை என்ற தொழில் அமைப்பில் இருக்கிறோம்.
அதாவது தமிழில் ஒரு பழமொழி இருக்கின்றது,
புத்த எத்தலம் போனாலும் புத்தளம் போகாதீர்கள், புத்தளம் போனாலும் புத்தியோடு நடந்து கொள்ளுங்கள். நாங்கள் புத்தியோடு நடந்து கொண்டதால் இன்று நல்ல நிலையில் இருக்கிறோம். ஆனால் புத்தள மக்கள் அப்படி சொல்லும் அளவுக்கு மோசமானவர் இல்லை. அங்கு நல்ல முறை எல்லோரையும் அனுசரித்து வந்த அகதிகள் அனைவரையும் வாழ வைத்த ஒரு புத்தளம்.
ஆமாம், தமிழில் வடக்கில் ஒரு பழமொழி இருக்கின்றது, எத்தூருக்கு போனாலும் புத்தூருக்கு போகாதே என்று. அது புத்தளத்திற்கு எத்தளம் போனாலும் புத்தளம் போகாதே, புத்தளம் போனாலும் புத்தியுடன் நடந்து கொள் என்பது பழமொழி.
ஓ ஓ
புத்தளத்தில் புத்தியுடன் நடந்தால் புகழ்பெற வாழலாம் என்று கூறுகின்றீர்கள்.
உண்மை.
நீங்கள் எங்கிருந்து புத்தளத்திற்கு அகதியாக சென்றீர்கள்?
எனது பிறப்பிடம் வந்து அபுகஸ்தலா நாவலப்பிட்டி. திருமணம் முடித்தது முல்லைத்தீவு.
முல்லைத்தீவில்.
முல்லைத்தீவில் ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பிரச்சனையின் காரணமாக புத்தளம் இடம்பெயர் புத்தளம் இடம்பெயர்ந்து புத்தளத்திலிடம் தற்பொழுது வசித்துக் கொண்டிருக்கிறேன். முப்பது வருடங்களாக புத்தளத்தில் வசிக்கிறேன்.
எப்படி நாங்கள் அகதிகளாக வெளிநாடுகளுக்கு சென்று எங்களுடைய வாழ்க்கையை கட்டமைத்துக் கொண்ட பொழுது இலங்கையில் வாழ முடியவில்லை என்று அன்று நினைத்தோம். ஆனால் இலங்கைக்கு உள்ளேயே உள்ளக இடப்பெயர்வில் ஈடுபட்டு வெளிநாடுகளில் வாழ்வதைப் போல சிறப்பாக வாழ முடியும் என்கின்ற ஒரு சிறந்த வாழ்க்கையை நீங்கள் அமைத்திருக்கின்றீர்கள்.
வாழ்க்கையில் முயற்சி எடுத்தால் எங்கும் வாழலாம். வெளிநாடு தான் போய் வாழணும்ன்றது இல்லை. வாழக்கூடிய வாழ்க்கையை எந்த இடத்திலும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைத்துக் கொண்டால் முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எதுவுமே செய்ய முடியாது என்று இருந்தால் எங்கேயுமே வாழ முடியாது.
அப்படியானால் நீங்கள் வாழ முடியும் என்பதற்கான ஒரு வழி இருக்கின்ற பொழுது அந்த வழியினூடாக வாழ்ந்து வெற்றி பெற்றிருக்கின்றீர்கள்.
ஓ நிச்சயமா.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? இப்பொழுது அவர்கள் என்ன செய்கின்றார்கள்?
நான்கு பிள்ளைகள், இரண்டு ஆண் இரண்டு பெண். நான்கு பேரும் திருமணம் முடித்து விட்டார்கள்.
ம் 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 ம்
ஒருவர் யாழ்ப்பாணத்தில் ஒரு தொழிலதிபரை முடித்து யாழ்ப்பாணத்தில் செட்டில் ஆகிறார். மற்றவர் கடைசி மகள் பிரான்சில் முடித்து கொடுத்திருக்கிறது. அநேகமாக அங்கு சென்று விடுவார். ஏன் அவர் அங்கு தொழில் புரிவதால் அவர் அங்கு சென்று விடுவார், கணவனோடு செட்டில் ஆகிடுவார்.
ம் ம் கணவனோடு சென்று விடுவார் சென்று விடுவார்.
மற்றவர் எனது இளைய மகன் புத்தளத்தில் ஒரு கடை திறந்திருக்கார். எனது பழைய கடையை அவருக்கு கொடுத்துள்ளேன்.
ம் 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 ம்
அவர் கடை செய்தார். பெட் ஷாப் என்ற ரீதியில் ஒரு கடை திறந்து நல்ல முறையில் வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறார்.
புத்தளம் நாங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கான ஒரு மைய நகரமாக இருக்கிறது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வருகின்ற வழியிலே அங்கே என்னென்ன வாய்ப்புகள் இருக்கின்றது, பள்ளிவாசல்கள் எத்தனை இருக்கின்றன?
ஓ பள்ளிவாசல் நூற்றுக்கணக்கில் இருக்கு.
நூற்றுக்கணக்கில் பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. இந்த பள்ளிவாசல்களை அண்டிய பொருளாதாரம், அதை அண்டிய கடை, தேநீர் கடை என்று பல வழிகளில் முன்னேறி இருக்கின்றது.
ஓ
ஆரம்பத்தில் இருந்த புத்தளமும் இன்றைக்கு இருக்கின்ற புத்தளமும் எப்படியான மாற்றம் நீங்கள் குடியேறிய பின்னர் ஏற்பட்டிருக்கின்றது?
தொண்ணூறுகளில் இருந்ததை விட இப்பொழுது நூறு வீதம் நல்ல முறை, நல்ல வியாபாரம், நல்ல இடம், நல்ல அமைப்பு, நிறைந்த மக்கள் நல்ல முறையில் வாழ்கிறார்கள்.
ம்
பொருளாதார பிரச்சனை சிறு சிறு பிரச்சனை இருந்தாலும் உழைக்கக்கூடியவர்கள் உழைக்கின்றார்கள்.
ம் ம்
உழைக்க இயலாதவர்களுக்கு அது
எங்கு போனாலும் பிரச்சனை தான். ஆகவே வடக்கிலிருந்தும் இலங்கை, நீங்கள் நாவலப்பட்டி, முல்லைத்தீவு போன்ற இடங்களிலிருந்து சென்றிருக்கின்றீர்கள், யாழ்ப்பாணத்திலிருந்து சென்றிருக்கின்றார்கள். புத்தளம் வந்தாரை வாழ வைக்கும் புத்தளமாக இருந்து வாழ வைத்து ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைத்து நீங்கள் இன்று கௌரவமாக வாழக்கூடிய நிலையில் ஆசாட் வீதிக்கு திரும்பி வந்திருக்கின்றீர்கள். யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம் ஆசாட் வீதியிலிருந்து இந்த பேட்டியை வழங்குகின்றீர்கள். இஸ்லாமிய சகோதரர்களும் Tamil மக்களும் மிக நெருங்கிய நண்பர்களாக இருக்கின்றார்களே, இதை நீங்கள் யதார்த்தமாக பார்க்கின்றீர்கள் தானே?
ஓ ஓ
யாழ்ப்பாணத்தில் இப்பொழுது எங்களுடைய ஸ்டூடியோவிற்கு இங்கே இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்கள் வட்டலாப்பம் உட்பட எல்லா உணவுகளையும் காலை மாலை என்று கொண்டு வந்து தருகின்றார்கள். எங்களோடு இருந்து பேசுகின்றார்கள்.
ஓ
மிகுந்த நட்பாக நாங்கள் இருக்கின்றோம்.
உங்களை நீண்ட நாட்களாக Facebook மூலமாகவே நான் பார்த்து கொண்டிருந்து நேரடியாக சந்திக்க வேண்டும் என்ற ஒரு கற்பனை இருந்தது.
பார்த்து
அது இன்று நிறைவேறி நான் எதிர்பார்க்கவில்லை இவ்வளவு கதியாக உங்களை நேரில் சென்று கதைப்பேன்.
ம்
ஏனென்றால் நீங்கள் இருக்கும் டென்மார்க் எங்களால் வர வரும் அளவுக்கு வசதியும் இல்லை, அமைப்பும் இல்லை.
தர முடியாது. இல்லை இல்லை.
ஆகவே இது ஒரு இறைவன் கொடுத்த இது. உங்களை நேரில் சந்தித்து உங்களுடன் கதைப்பது மிக்க மகிழ்ச்சி.
உலக செய்திகளை தொடர்ந்து பார்ப்பீர்கள்,
தொடர்ந்து பார்த்து உங்கள் செய்திகளை வளமையாக பார்த்து
அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
பயனுள்ளதாக இருக்கின்றது. வெளிநாடுகளில் சில வியாபாரிகள், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வியாபாரங்கள் இது போன்றவைகள் தெரியாதவர்களுக்கு உங்கள் செய்திகள் மூலமாக அறியப்படுத்துவே, அதையும் நாங்கள் இன்னும் பிறர்களுக்கும் எட்டி வைக்கும் இது உண்மை உள்ளது.
சரி இருக்கிற உலக செய்திகளை பார்ப்பதன் மூலமாக உலக நாடுகள் எப்படி இருக்கின்றன, நாங்கள் எங்களுடைய உலக வியாபாரத்தை எப்படி முன்னெடுக்கலாம் என்பதற்கான உலக அறிவை உலக நாடுகளினுடைய எல்லையில் நின்று நாங்கள் தருகின்ற காரணத்தினால் இங்கே இருந்து எங்களுடைய அன்பிற்குரிய ஆதம் லெப்பை முகமது நியாஸ் அவர்கள் பயனுள்ளதாக அமைந்திருப்பதாக கூறுகின்றார். பிரான்சில் இருந்து அங்கிருக்கும் தேநீர் கடைகள் சாப்பாடுகளை பற்றி நாம் கூறிய செய்தியை பிரான்சில் இருக்கும் தன்னுடைய மருமகனாருக்கு அனுப்பி இருக்கின்றார். இங்கிருந்து உணவுப் பொருட்களை அனுப்புவதை விட பிரான்சில் இந்த இந்த இடங்களிலெல்லாம் இப்படி வசதிகள் இருக்கின்றது என்று அவருக்கு வழிகாட்ட கடந்த சில மாதங்களின் முன்னதாக பாரிஸ் லாச்சப்பலில் இருந்து நாம் கொடுத்த காணொளி பெரும் துணையாக அமைந்ததாக அவர் கூறுகின்றார். எனவே உலக செய்திகள் என்பது ஒரு விடயம், உலகமெல்லாம் பரந்து வாழுகின்ற மக்களுக்கு ஒரு வெளிச்ச வீடாக அது இருக்கின்றது என்று அவர் கூறி நம்மை நேரே காண வந்தது மட்டும் அல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய தேசத்திற்கு உள்ளே பல இடங்கள் புலம்பெயர்ந்தாலும் இன்று கௌரவமாக தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஓர் இடத்தை அவர் அடைந்திருக்கின்றார் என்பது உலகமெல்லாம் பரந்து வாழும் மக்கள் அறிய வேண்டிய விடயம். தாங்கள் வாழ்ந்த இடத்தை விட புத்தளத்தில் இப்பொழுது சிறப்பாக வாழ்கின்றோம் என்கின்றார்கள். புத்தளம் மட்டும் தாங்கள் புலம்பெயர்ந்திருக்காவிட்டால் இப்படி சிறப்பாக வாழ்ந்திருப்போமா என்பது சந்தேகம்தான் என்றும் அவர் கூறுகின்றார்.
நிச்சயம், நிச்சயமாக நிச்சயமாக புத்தளத்தில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கள், நிறைய புத்தளத்தை மற்ற ஊர்களை விட எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கள் புத்தளத்தில் உண்டு.
நிச்சயமாக புத்தளத்திற்கு போனதால் அதனால் பிசினஸ் நல்லா போய் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது.
பிஸ்னஸ் சிறப்பாக.
இன்றைய காலை யாழ்ப்பாணத்தில் இந்த செய்தி இலங்கை வடபுலத்தில் இருந்தும் மற்ற இடங்களில் இருந்தும் இஸ்லாமிய சகோதரர்கள் வெளியேற வேண்டி வந்தாலும் கூட, அவர்களில் பலர் துயர் சுமந்த வாழ்க்கையை வாழ்ந்தாலும் கூட, அந்த துயர் சுமந்த வாழ்க்கையில் கூட வெற்றி பெற்று காட்டலாம் என்று வெற்றி பெற்றுவிட்டு வந்திருக்கின்ற அவரை மகிழ்வுடன் வரவேற்கின்றது யாழ்ப்பாண மண்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். எங்கெங்கு பிறந்தாலும் ஒன்றாகலாம், இல்லாத சொந்தங்கள் உருவாகலாம். பொத்துவிலில் இருந்து இஸ்லாமிய சகோதரர் ஒருவர் தன்னுடைய மகளை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சித்த ஆயுர்வேத பல்கலைக்கழகத்தில் சேர்க்க வந்திருக்கின்றார். அவர் கூறுகின்ற செய்தி என்ன? யாழ்ப்பாணம் இப்பொழுது புத்தம் புதிய கோலங்களை வரைந்து கொண்டிருக்கின்றது. அகில இலங்கையும் ஒன்று கூடுகின்ற மையமாக சங்கமமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. பார்க்கலாம் வாருங்கள்.
எனது பேர் ரிஸ்வி. நான் இப்போ பொத்துவிலிருந்து வந்திருக்கிறேன். இந்த மகள் சித்தா மெடிசின் கிடைச்சதாலே நான் இன்றைக்கு அட்மிஷன் பண்ணணும் இந்த கைதடிக்கு இதில் இப்போ யூனிவர்சிட்டிக்கு, அதுக்காக வந்திருக்கிறோம். வாழ்க்கை என்றால் இந்த காலத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கிறது. என் உலக செய்தியில் நான் விரும்பி பார்க்குறது எங்களோட கேசிய துறை ஐயாட செய்தியை தான் நான் மிச்சம் விரும்பி பார்ப்பேன்.
உலக செய்தியை பார்க்குறீங்களா?
நான் அனல் பறக்கும் செய்தி, அவர் சொற்களில் வலுவான சொற்கள் பாவிச்சு போ போடுறதுல அந்த செய்தியை நான் கொஞ்சம் பார்ப்பேன். நான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாள் எனது லட்சியம் எனது லைஃப் முடிஞ்சு நீ பிள்ளைகள் லட்சியம் தான்.
உங்களோட லட்சியம் என்ன?
நான் ஒருத்தர் பயோமெடிக்கல் சயின்ஸ் செஞ்சு கொண்டிருக்கிறாரு, இன்னொரு இன்னும் இந்த யூனிவர்சிட்டியில் கொஞ்சம் சேர்த்து கொண்டிருக்கிறேன். இந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. செலவு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து கொண்டிருக்கிறது.
பொத்துவிலுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் வாழ்க்கை செலவு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு?
பெரும்பாலும் பொத்தியிலுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் சம அளவான இதுகள் தான் இருக்கிறது. நான் பார்த்த மாட்டில் அங்குள்ள சாப்பாட்டு வகைகளுக்குரிய இதுகளும் இங்குள்ள இதுகளுக்கும் சம அளவான இதுகள் தான் இருக்கிறது. சாப்பாட்டு அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் குழம்பு மாதிரி இல்லை. இங்கே கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணத்தையும் சேர்க்கக்குள்ள ரெண்டும் சம அளவான இதுகள் தான் இருக்கிறது செலவுகள். ஓகே ஓகே.
நன்றி, வணக்கம்.